சாமிஜி, நீங்கள் ஸ்டேஜில் பேசுகிறத விட அன்பர்களோடு பேசும் பொழுது நிறைய கருத்துக்கள், முக்கியமான கருத்துக்கள் எல்லாம் சொல்கிறீங்க. இவைகளை தான் ஓஷோ போன்றவர்கள், ரமண மகரிஷி கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி அவர்களெல்லாம் இந்த மாதிரி அன்பர்களோட பேசுகிற பேச்சில் ஏற்படுகின்ற ஒரு நீங்கள் 7 சாம்பிள்ஸ் கொடுங்க பார்க்கலாம், 3 months ரெகுலராக பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் பண்ணாதீங்க, அப்போது நிறுத்தி வைக்கும்போது என்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி காயக்கல்பா பண்ணுறவங்கள்ட்ட ஸ்பெர்ம்ஸ் வந்து ஆரோக்கியமாக அதனுடைய விருலன்ஸ், அதனுடைய மொட்டிலிட்டி. இருசுப்பிள்ளை ஐயா ஒரு தமிழ் பேராசிரியர், ஆன்மீகத்தில் நாட்டமுடையவர். நிறைய அவர் ஆன்மீக ராமாயணத்தை பற்றி சொல்லுவார், மகாபாரதத்தை பற்றி சொல்லுவார், கீதையை பற்றி சொல்லுவார், வள்ளலாரை பற்றி சொல்லுவார். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுல அவர் மகரிஷியோட இருசுப்பிள்ளை ஐயா எனக்கு தமிழ் ஆசிரியராக பியூசிலையும் பிஎஸ்சிலையும் இருந்தார். 4 வருட அனுபவம் அவர் கூட இருந்தது. மேலும் அவர் வந்து என்னுடைய சிஸ்டரோட ஹஸ்பண்ட், அவருக்கு ஒரே ஊர்க்காரங்க. அதனால் இருசுப்பிள்ளை ஐயா கூட எனக்கு பழக்கம் ஜாஸ்தியாக இருந்தது. இன்ஃபேக்ட் சொல்ல போனோன்னா என்னை மருத்துவக் கல்லூரிக்கு அட்மிஷனுக்கு கூட்டிகிட்டு போனதே இருசுப்பிள்ளை ஐயா தான். ஸோ அந்த வகையில் அவர் மகரிஷியோடு மிகவும் நெருக்கமாகவும் கோவையில் அவருடைய இயக்கம் வளருவதற்கும் மிகவும் உதவியாக இருந்தார். வேதபுரி ஐயாவும் அதே மாதிரி இருந்தார். இவங்க 2 பேருமே நிறைய ஆன்மீக குருக்களை, தலைவர்களை கோவைக்கு அறிமுகப்படுத்தினவங்க. நிறைய இயக்கங்கள் அவர்களால் வளர்ந்தது. சரி, அதே போல் இதுவும் வளரும் அப்படின்னு சொல்லி நினச்சது. இந்த பயிற்சி நம்ம மருத்துவமனையில் இருந்த தவ மைய, அப்போது அது அறக்கட்டளையாக இருந்தது. இந்த அறக்கட்டளையில் இந்த ரிசர்ச் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் பண்ணி பார்த்தது. அதில் ரிசல்ட்டும் நன்றாக என்கரேஜிங்காக இருந்தது.
கீழே என்னை பார்க்குறதுக்கு பேஷண்ட்ஸ் வருவாங்க, மாடி மேலே மன்றம் இருக்குது, அங்கே அனுப்பிச்சிருவேன், அவங்க போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது என்கரேஜிங்காக இருந்தது. அதனால் சரி நம்ம ரிசர்ச் ஸ்டடியாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தது. அப்போது அந்த சமயத்தில் மகரிஷி அவர்கள் கோவையில் ராஜவீதியில் ஒரு அறக்கட்டளை துவக்கிறதுக்கு வந்திருந்தார். அப்போது இந்த மாதிரி வேதபுரி ஐயா கேட்குறாங்க, நானும் சரின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மகரிஷிக்கிட்ட சொல்லிட்டு, அவர் இன்னும் கொஞ்சம் நீங்கள்லாம் மருத்துவர்களெல்லாம் இதையெல்லாம் சோதித்து சொன்னால் தான் மக்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவமனைக்கு வருவதற்கு ஒரு தேதியும் குறிச்சிக்கிட்டோம். அப்போது கோவையில் இருந்த பேராசிரியர்கள் அனைவரையும் ஒரு 30-40 அன்பர்கள் எல்லாம் வந்து இருந்து மகரிஷி அவர்கள் காயக்கல்பத்தை பற்றி சொல்லவும், அது ரிசர்ச் ஸ்டடியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதும் எல்லாம் பார்த்து இந்த 82லேயே இந்த காயக்கல்பா ரிசர்ச்சை ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் உமாக்கா அவங்க அனுபவம், அவங்களுடைய இன்ட்ரடக்ஷன் கிடச்சது. ஆழியாருக்கு வந்து போவதுமாக இருந்தது. அங்கே ஆழியாரில் இத்தனை பேராசிரியர்கள்லாம் இருந்து எல்லாரும் ஹை ஃபிலாசபி எல்லாம் பேசுகிறது பார்த்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. அதனால் வந்து போயிட்டு வந்தேன். அந்த சமயத்தில் நான் 85ல் அமெரிக்கா செல்ல வேண்டிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஒரு இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் ஒரு விசிட்டராக ஒரு ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சலஸில் இருக்கிற ஒயிட் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறதுல போய் இருந்தது. நான் இந்த மாதிரி போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே உமா அக்கா, என்னுடைய பிரதர் ஜப்பானில் தான் இருக்கார், நீங்கள் அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது அந்த விசிட்டில் இனியும் கொஞ்சம் நெருக்கம் ஏற்பட்டது. உமா அக்காவை தெரிஞ்சால் சாமியை பார்க்குறது ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிற ஒரு நிலை வேறு. சரி அப்படின்னு சொல்லி சாமியை எளிதாக அடிக்கடி பார்க்கறதும் இருந்தது. சாமிஜி ஒவ்வொரு முறையும் ஸ்பெஷலாக கூப்பிட்டு எல்லாத்தையும் அப்படி தான் கூப்பிடுவார். ஆனால் என்ன கூப்பிடும்போது நான் ஸ்பெஷலாக நினச்சிக்கிட்டேன். அப்படி இருந்ததில் அவர் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த காயக்கல்ப பயிற்சி அப்படியே நுணுக்கங்களை எல்லாம் சொல்லுவார்.
இந்த மாதிரி அமெரிக்கா போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சலஸுக்கு பக்கத்தில் தான் பர்பேங்க்குங்கிற இடத்துல மதுக்கர் பட் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே ஒரு மையம் வச்சுருந்தார். அந்த மையத்துக்கும் போனேன். அப்போ அந்த சமயத்துலலாம் யாரும் ஜாஸ்தியாக இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க ஜாஸ்தி இல்லை. ஆனால் அங்கேயும் போய் அங்கே கூட பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. அது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. மகரிஷிக்கிட்டேருந்து திரும்பியும் இந்த பயணத்தை முடிச்சுட்டு வந்தபோது இனியும் கொஞ்சம் நெருக்கம் அதிகமாச்சு. அப்போ நான், சாமிஜி நீங்கள் ஸ்டேஜில் பேசுகிறத விட அன்பர்களோடு பேசும் பொழுது நிறைய கருத்துக்கள், முக்கியமான கருத்துக்கள் எல்லாம் சொல்கிறீங்க. இவைகளை தான் ஓஷோ போன்றவர்கள், ரமண மகரிஷி கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி அவர்களெல்லாம் இந்த மாதிரி அன்பர்களோட பேசுகிற பேச்சில் ஏற்படுகின்ற ஒரு கான்வர்சேஷன்ஸை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு கூட எம் அப்படின்னு சொல்கிறவர் எடுத்து வச்சிருக்கிற அனுபவங்கள் ரொம்ப பிரசித்தி பெற்றவைகளாக இருக்குது. அந்த மாதிரி நீங்களும் இதை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சாமி அப்படின்னு சொல்லி. அப்போது உமா அக்கா, சகுந்தலா அக்கா கூட கொஞ்சம் அதை அக்ரி பண்ண ரெக்கார்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்க. அப்போது ஒரு 12 கேசட்டுகள் வாங்கி, டிடிகே கேசட்ஸ் வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்துட்றது. அவங்க ரெக்கார்ட் பண்ணி முடித்தாங்க அப்படின்னு சொன்னால் இனி ஒரு டசன் கொண்டு போய் கொடுக்கறது. இந்த மாதிரி ஓரிரு வருடங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது சில சமயத்தில் ஒரு தடவை மகரிஷி சொன்னார், நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குது, ரெக்கார்ட் பண்ணலாம், ஆனால் சில சமயத்தில் நமக்கு வேண்டாத ரெக்கார்டிங்ஸும் வந்துடுது, அதனால் அதை வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னார். அந்த மாதிரி இருக்கிறத மாத்திரம் எடிட் பண்ணிடலாம் சாமி அப்படின்னு சொல்லி. அப்போது கொஞ்சம் சாமிக்கிட்ட பேசுகிறதுக்கு கொஞ்சம் சுதந்திரமும் கிடச்சிது. இந்த மாதிரி இருக்கும்போது மகரிஷி ரிசர்ச்சுக்காக தானே வாசவி மருத்துவமனை தவ மையத்தில் வந்து விசிட் பண்ணார், ஆரம்பித்தது. அப்போது ஆழியாரில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும், ரிசர்ச் விங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இந்த சமயத்தில் ஆழியார் அறக்கட்டளை கொஞ்சம் பெருசாகவும் ஆச்சு. அது காயக்கல்பா ஆராய்ச்சி அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு இருந்ததுனால அவங்க ஒவ்வொரு வருஷமும் அக்கௌண்ட்ஸ் சப்மிட் பண்ணும்போது டாக்டர் ஏதாவது ரிசர்ச் ரிசல்ட்ஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் ரிசர்ச் பண்ணவே இல்லையே, ரிசல்ட்ஸ் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, சாமி நம்ம ரிசர்ச் பண்ணுறதுக்கே ஆழியார்லேயே ஒரு அமைப்பை ஏற்படுத்தலாமே அப்படின்னு சொல்லி நிறைய மருத்துவர்களையும் கூட்டிகிட்டு வர்றேன், நீ வந்து நாம் ஸ்டடியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது மகாலிங்கம் ஐயா கிட்ட இந்த மாதிரி ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒன்று டாக்டர் இதில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மகாலிங்கம் அவர்கள் தவத்தில் நிறைய பேர் பண்ணிட்டாங்க, நாம் புதுசாக பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி, அது இல்லாமல் இங்கே வசதிகள் ஒன்றும் இல்லையே, அதனால் இப்போது வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவர் அபிப்பிராயப்பட்டதுனால அது தடைப்பட்டது. இருந்தாலும் இந்த அறக்கட்டளைக்கு பேர் வச்சது ஆராய்ச்சி அறக்கட்டளை அப்படிங்கிறதுனால எவ்ரி டைம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஆராய்ச்சி பற்றி பேச்சு வந்தது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது சில ஸ்டடீஸ் பண்ணி பார்த்தோம். காயக்கல்பால் சீனியர் ப்ரொஃபஸர்ஸ் இருந்தவங்க கே பெருமாள், என்ஏ பெருமாள் இவங்க மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் எல்லாம் கோயம்புத்தூர் தானே, அதனால் அவங்கள வாசவி மருத்துவமனை தவ மையத்தில் கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் செமன் சாம்பிள்ஸ் கொடுங்க பார்க்கலாம் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்புறம் ஒரு 3 months ரெகுலராக பண்ணுங்கள், அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் பண்ணாதீங்க, அப்போது நிறுத்தி வைக்கும்போது என்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக பார்த்தோம். அந்த ஆராய்ச்சி அனுபவம் இல்லாததுனால அந்த ஸ்டடீஸில் சாலிடாக ஒரு பேப்பர் போட முடியல. இருந்தாலும் அதில் மாற்றங்கள் தெரியுது. காயக்கல்பா பண்ணுறவங்கள்ட்ட ஸ்பெர்ம்ஸ் வந்து ஆரோக்கியமாக அதனுடைய விருலன்ஸ், அதனுடைய மொட்டிலிட்டி எல்லாம் நல்லா இருக்கிறதாக தெரிஞ்சது. இந்த மாதிரி இருந்ததை மகரிஷி கூட டிஸ்கஸ் பண்ணும்போது இதையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஒரு தடவை எஸ்கேஎம் ஐயா வந்தபோது அவர்கிட்டையும் இந்த மாதிரி சாமிஜி சொன்னார், இதை ஸ்டார்ட் பண்ணிட்டா பரவாயில்ல போல் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆக தலைவரையாகவும் ஒத்துக்கிட்டு அது R&D directorate start ஆச்சு. திரு SP Balasubramaniam ஐயா வந்து ஆராய்ச்சி பிரிவை துவக்கி வச்சார். அதுக்கப்புறம் ஆராய்ச்சிகளை பற்றி செய்யணும் அப்படிங்கிறதுலையும் ஆர்வம் ஏற்பட்டது, செஞ்சுட்டு வந்தோம். அப்போது நெதர்லாண்ட்ஸிலேருந்து 2 விசிட்டர்ஸ் வந்திருந்தாங்க. அவர்கள்கிட்ட டாக்டர் தான் ஆராய்ச்சி பிரிவு பார்த்துக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போது அவர்கள் வந்து என்ன ஆராய்ச்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி தவத்தினுடைய இம்பேக்ட், அதனுடைய அழுத்தம் என்ன, தாக்கம் என்ன அப்படிங்கிறத படிக்கிறோம். எப்படி வச்சு படிக்கிறீங்க அப்படின்னாரு. ஒன்லி பை பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், மூளையில் தான் வச்சு பண்ணுறோம். அவங்க மூளையில் அவங்க மூளையின் செயல்பாடு எப்படி மாறுது அப்படிங்கிறத வச்சு பண்ணுறோம். For which we don't require any laboratory questionnaire வச்சு பார்த்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரிலிமினரி ஸ்டடி அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்தது. இந்த மாதிரி ஆராய்ச்சி பிரிவு ஆரம்பித்தது. மகரிஷியினும் கூட நெருக்கமும் ஜாஸ்தியாச்சு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.